Hello friends, welcome to Korappanayakanpatti Blooming Petals.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மாப்பிரியா. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கரப்பநாயக்கன்பட்டியில் மூன்றாம் வகுப்பு படித்து வருகிறேன். மூன்று மீன்கள். ஒரு குளத்தில் மூன்று மீன்கள் வாழ்ந்து வந்தன. மூன்று மீன்களும் வெவ்வேறு குணங்களை கொண்டவை. ஒன்று வாழ்ந்து வந்த வரும் முன் முன்பே தெரிந்து கொள்ளும், தப் தப்பித்தும் விடும். இரண்டாவது மீன் ஆபத்து வந்தால் தப்பிக்க வழி தேடும். மூன்றாவது மீன் ஆபத்து வந்த பிறகே யோசிக்கும். மூன்று மீன்களும் குளத்தில் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தன. ஒரு நாள் குளக்கரைக்கு மீனவர்கள் சிலர் வந்தனர். நாளைக்கு இந்த குளத்தில் மீன் பிடிக்க வேண்டும் என்று பேசிக்கொண்டனர். முதல் மீன் அவர்கள் பேச்சை கேட்டுவிட்டது. உடனே மற்ற மீன்களை பார்த்து, வாருங்கள், நாம் இப்பொழுதே வேறு குளத்திற்கு சென்று விடலாம் என்றது. நாளைக்கு தானே வருவார்கள், இப்போதே என்ன அவசரம் என்ற மற்ற இரண்டு மீன்களும். முதல் மீன் மட்டும் வாய்க்கால் வழியே வேறும் குளத்திற்கு சென்றுவிட சென்றுவிட்டது. நண்பர்களை நினைத்து வருத்தப்பட்டது. பொழுது விட்டது. மீனவர்கள் வந்தனர். மீன்கள் மாட்டிக்கொண்டன. இரண்டாவது மீன் நிறைய தண்ணீர் குடித்தது.
வ- வயிறை பெரிதாக்கி கொண்டது. அதைக் கண்ட மீனவன், இந்த மீன் நோய் வந்தது போல் இருக்கிறது என்று நினைத்து அதை தூக்கி எறிந்தான். அது பிழைத்துவிட்டது. மூன்று மூன்றாவது மீன் தப்பிக்க முடியாமல் வலையிலே சிக்கி கிடந்தது. நன்றி, வணக்கம்.